அன்பார்ந்த sri kuberun tv நேயர்களுக்கு கிருஷ்ணன் ராஜகோபாலன் காலை வணக்கத்தை அறிவித்துக் கொள்கிறேன். அன்பார்ந்த நேயர்களே, இந்த பங்குனி மாதம் ஒரு அருமையான மாதம்தான். ஒரு டேர்னிங் பாயிண்ட் எல்லாரும் கிடைக்கும். கிரகநாதர்கள் வந்து மீனத்தில் இருக்கும்போது சூரியன் இருப்பார் பங்குனி மாதன்றதுக்காக. சூரியன் கூடயே புதன் வக்கரமாகி உட்கார்ந்துருப்பார். அப்புறம் சுக்கிரன் இருப்பார். இதெல்லாம் நமக்கு எதுக்குன்னா, பாம்பு ராகு கூட இருக்குது. சூரியனோட பாம்பு இருந்தாலே பிரச்சனை தான். ஆனால் நம்மளை அப்பப்போ அரவணைச்சு காப்பாற்றுற அளவுக்கு இந்த புதனை சுக்கிரன் தான் பண்ண முடியும் அவர்கள். அதனால் இந்த புதன் வக்கரமாயினாலே பாம்பு அடக்கிறார் சர்பத்தை. அதே மாதிரி வக்கரமாயிட்டு கீழே இறங்கிடுவார். அப்புறம் கீழே சனீஸ்வரர் உட்காந்துருப்பார் கும்பத்தில். சனீஸ்வரர் இப்போதைக்கு போக போதில் அது இந்த விசுவாச வருஷம் வந்து மாசி மாதத்து வரைக்கும் 2026 அது வரைக்கும் கும்பத்திலேயே உட்காந்துருப்பார். அதனால் அந்த ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு இந்த குரு மீனத்துக்கு போனால் தான் ரொம்ப சௌரியம். அதனால் இது கவலைப்பட தேவையில்லை. கூடையே நமக்கு வேண்டியவங்களாம் இருப்பாங்க. அதனால் நமக்கு பொறுத்த வரைக்கும் நமக்கு வேண்டியது எல்லாம் கிடைக்கும். கொஞ்சம் அடுத்தவனை பார்த்துட்டு இந்த மாதிரி இருக்கேன்னு பயம் கொள்வது நம்ம வழக்கம். ஏன்னா அச்சம் பயம் வரும் நமக்கு எப்போதுமே. ஏன்னா எப்போதும் சமுதாயத்தில் எல்லாம் கலந்துருப்போம். இந்த நேரத்தில் நமக்கு சுதந்திரம் இருந்தாலும் இந்த நேரத்தில் கைப்பொருள் காணாமல் போகும், தொலையும், பாழாகும். இதெல்லாம் சர்வசாதாரணமாக நடக்கும் இந்த வருஷத்தில். வருஷம் முடியும் போது இவ்வளோ கிரகங்கள் நமக்கு இருக்காங்களே, சுக்கிரன் இருக்கார், புதன் இருக்கார், சூரியன் இருக்கார், எல்லாம் உட்காந்து ஒன்றா உட்காந்து கொடுக்க போகிறாங்கன்னு வச்சுக்காதீங்க. கொடுக்குறாங்க. நமக்கு அவ்வளோ சாமர்த்தியம் இல்லை. கொஞ்சம் சாமர்த்தியம் இருக்குது நல்லது. ஏன்னா செவ்வாய் வந்து கடகத்து பேர்ந்த உடனே அட்டம பார்வையை கும்பத்தில் இருக்கிற சனீஸ்வரனை பார்ப்பார். அது ஒரு பெரிய அட்வான்டேஜ். இன்னொன்று வந்து பின்னாடி குரு வந்து புது வருஷத்தில் மாறின உடனே நமக்கு ரொம்ப சௌரியம். மிதுனத்துலேருந்து அழகாக பார்ப்பார், சனீஸ்வரனை பார்க்குறார், ரொம்ப கவலை இல்லை. ஆனால் நம்ம பிரச்சனைகளுக்கு ஒரு பெரிய அருமருந்து என்னன்னா, ராகு புது வருஷத்தில் கீழே இறங்கிடுவார். அது வரைக்கும் நமக்கு வந்து சனியினோட ராகு பர்மனெண்ட்டாக இருப்பார். ஒரு வருஷம் 11 மாதம் வரைக்கும் இருப்பார் நமக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? ராகு துணையோடு வாழறோம். சர்ப்பங்கள் வளைவு இருக்குது. நமக்கு எப்படி சாமர்த்தியம் வாழணுன்றது கற்றுக் கொடுத்துருவார். கவலைப்பட வேண்டாம், சந்தோஷம். வேணால் மனசில் மொத்தம் நிம்மதி இருக்காது. பீஸ்ஃபுல் லைஃபு நமக்கு ஃப்ரீயாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நமக்கு ஒரு மனசுக்கு ஒரு திருப்தி கிடைக்கும். ஏதோ ஒரு வேகத்தில் கர்மமேன்னு ஆஃபீஸில் போய் வேலை செய்கிற மாதிரி மடமடான்னு எத்தையோ பண்ணிட்டு போயிட்டு இருந்தோன்னா லைஃப்பில் மனசில் ரொம்ப குடைச்சல் வரும், உடம்பு பாடி வரும். அதை நீங்கள் பகவானை பிடிக்கணும், நான் கையில் இல்லை. அதனால் எல்லா வசதியிலும் கொடுப்பான், எல்லாம் கொடுப்பான், உறவுகாரர்களும் எல்லாம் அனுபவிக்கலாம். ஆனால் என்ன பிரயோஜனம்? ஒட்டியும் ஒட்டான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொடுத்துட்றானே அப்படின்னு போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து உறவுக்காரங்களோட சந்தோஷமாக வாழறதுக்கு உண்டான முயற்சிகளை பண்ணுங்கள். நண்பர்களோட குற்றம் குறைய பார்க்காம இருங்க, அது போதும். ஏன்னா பெருசாக ஒன்றும் கிரகங்கள் மாற்றம் கிடையாது. செவ்வாய் கீழே வருவார், கடகத்துக்கு வருவார், வந்துட்டு நான் அழகாக பார்ப்பார். பின்னாடி இருக்கிற சூரியனில் பார்க்கக்கூடிய அமைகள் சனியனையும் பார்ப்பார், இந்த ராகு கீழே இறங்கிற உடனே புது வருஷத்தில் அவரையும் பார்ப்பார். ஸோ இத்தனை விஷயங்கள் இருக்குது. குரு மீனத்துக்கு போவார் புது வருஷம். அது வரைக்கும் அமைதியாக ரிஷபத்தில் இருக்கிற குருவும் மீனத்தில் இருக்கிற சுக்கராச்சாரியரும் ராசி பரிவர்த்தனை பண்ணுறாங்க. இதெல்லாம் நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணுறாங்க. சர்ப்பங்கள் இருக்கும்போது இவ்வளோ ப்ரொடெக்ஷன் கொடுக்குறாங்கன்னா அந்த சர்ப்பங்கள் அவங்கெல்லாம் இல்லைன்னா என்ன ஆயிருக்கும்னு யோசிச்சு பாருங்கள். குரு, சுக்கராச்சாரியார், புதன் ரெண்டு பேர் தான் சர்ப்பனுடைய கண்ட்ரோல் பண்ணக்கூடிய சக்தி அவளுக்கு இருக்குது, மற்றவங்களுக்கெல்லாம் கிடையாது. அதனால் வரும்போது நமக்கு வந்து தெம்பு, தைரியமாக நீங்கள் உலகத்தில் வாழ முடியும், நன்னா வாழ முடியும், ஒரு குறையும் இல்லை, பிரச்சனைகள் ஒன்றும் இல்லை. அடிக்கடி சனீஸ்வரர் வக்கரமாறுது, குரு வக்கரமாறுதுன்னு பயப்பட வேண்டாம். புது வருஷத்தில் இந்த பங்குனி மாதத்தில் நமக்கு தெளிஞ்சிருப்பே, நமக்கு தெளிவாக கிளியராக புரியும். அதனால் ஒரு பிரச்சனையும் கிடையாது. எல்லா தெய்வங்களையும் ஆராட்டுங்க, ஒன்று விடாதீங்க. ஏன்னா நமக்கெல்லாம் அவங்கெல்லாம் கூட இருக்கிறதுனால நல்ல தைரியமாக வாழ முடியும், நிம்மதியாக வாழ முடியும். இவ்வளோ காசு இருந்தாலே வாழ முடியும். எனக்கு அந்த அளவுக்கு நமக்கு கொடுத்துருக்காரு. ஏன் நம்ம நாட்டில் பார்த்தா பணத்தை துண்ணூண்டு கொடுக்குறாரு, ஒன்றுமே கொடுக்க மாட்டேன்றாரு, நம்ம எப்படி வாழறதுன்னு கேட்பீங்க. மற்ற நாட்டில் பணத்தை கொடுத்துட்டு நாசமாக வச்சிருவார். நமக்கு அப்பப்போ இப்போ குழந்தைகளுக்கு கொடுக்குற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்தா தான் அவரோட ஒரு ரேப்போர்ட் இருக்கும் பகவான்கிட்ட. வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் பேங்க்கில் பணத்தை போட்டப்போ ட்ராப் பண்ணிக்கிறீங்கல்ல, சேஃப்டி செக்யூரிட்டி தேவையானது மட்டும் எடுத்தால் போதும். அந்த நிம்மதியை பகவானே அப்பப்போ கொடுப்பார். ஏன்னு கேட்கறதுக்கு நமக்கு அதிகாரம் கிடையாது. நம்ம நாட்டை பற்றி இப்படி தான். இனி ஒவ்வொரு இதுவாக பார்ப்போம். அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, இந்த குரோதி வருஷம் பங்குனி மாதத்தை பற்றி ராசி பலனை பார்க்கும்போது மார்ச் ஏப்ரல் உங்களுக்கு தெரியும். இந்த விஷயத்தில் பார்க்கும்போது யாருக்குமே குரு ரொம்ப முக்கியம், சூரிய சந்திரன் முக்கியம், சுக்கராச்சாரியர் முக்கியம். சுக்கராச்சாரியர் இல்லைன்னா வெறுமன வாழ்க்கை ஜீரோ. வெறுமோ கர்மத்தை பண்ணிட்டு போனால் வாழ்க்கை நினைக்குமா? ஒளி உலகத்தில் இருக்க சந்தோஷம் கும்பலாக சேர்ந்து டீ சாப்பிட்றது, கொள்ளை சாப்பிட்றது, ஹோட்டலில் சாப்பிட்றது, அப்படி பார்க்கிங் போடுறது, பார்க்குறது, jolly ride, jolly drive, jolly drive, இதெல்லாம் ஒரு ஜீரோ. ஏமாத்துறது. கலைஞர்களுக்கெல்லாம் பார்த்தான்னா யூஸ்வலாகவே கையில் பைசா இருக்காது. ஏன்னா பந்தா லைஃப் இருக்கும், கடன் தான் இருக்கும், குடும்பம்னு ஒன்றுமும் இருக்காது, குடும்பம் இருக்கிற மாதிரி இருக்கும், ஒட்டியும் ஒட்டாமல் வாழ்க்கை இருக்கும். வெளி உலகத்தில் நடிக்கிறாங்க, வாழ்க்கையிலே நடிக்க வச்சிடறோம் லைஃப்பில் அவளுக்கெல்லாம். அதனால் சுக்கராச்சாரியாருக்கு என்ன கொடுத்தாலுமே குரு கொடுத்தாதான் வாழ்க்கை.
தொண்ணூறு துட்டு கொடுத்தாவோட குருவால் அது நிறைஞ்சி இருக்கும், லைஃப்பில் அனுபவிக்க முடியும். சனீஸ்வரன் தொடர்பு இல்லைன்னா உங்களால் எதுவுமே அனுபவிக்க முடியாது. படுத்த படுக்கை கடக்க வேண்டியதுதான். மூளை கூட வேலை செய்யாது. சனீஸ்வரன் டூல்ஸ் ஆஃப் the operation, இதுக்கு சிஸ்டத்துக்கே முக்கியம். அவங்க தயவு இல்லைன்னா வாழவே முடியாது. அந்த சனீஸ்வரர் உட்கார்ந்துருக்கார் கும்பத்தில். ராகு இப்போதைக்கே உட்காந்துருக்கான். சித்திரை மாதம் வந்து கீழே இறங்கிட்டா என்ன ஆகும்? சனீஸ்வரனோட இறங்கி உட்காந்துருவார். சனீஸ்வரர் ஒரு விஸ்வாவசம் முடிஞ்சு கடைசியில் மாசி மாதம் விசுவாசம் கடைசி மாசி மாதம்லாம் அடுத்த வீட்டுக்கு போகிறார், மீனத்துக்கு போகிறார். அது வரைக்கும் இந்த பாம்போடு உட்காந்துக்கணும். எந்த பிராணியோட கொஞ்சி கூத்தடிக்கலாம். இந்த பாம்பை கட்டி நான் உட்காந்துருக்க முடியுமா உங்களால்? எதுக்கு வச்சுருக்கோம்? நச்சு பாம்பு வெளித்தோற்றத்துக்கு நமக்கு வந்து எதுக்கு இதெல்லாம் கொடுத்துருக்கான்னு பார்த்தோன்னா, நச்சு உள்ளே நமக்கு எப்போதுமே இருந்துகிட்டே இருக்கும். மனுஷனுக்கு கோபதாபம், ஆவேசம், ஆக்ரோஷம், பொறுமல் இதெல்லாம் எப்போ வயிற்றுல இது கலக்கிறது, எரியுது. அப்படி இந்த மாதிரி இது அடுத்த வாழ்க்கையில் தடப்பட்டு இம்சப்படுத்துறது உணர்வுகள் உள்ளேருந்து வரும். தனக்கு இல்லையே, தனக்கு இல்லையே, தனக்கு இல்லையே அந்த கொடுத்துருக்கிற சந்தோஷம் வாழ்க்கையை வாழ்ந்து அனுபவிச்சும் போனால் அந்த ஸ்டேட்டஸ் எனக்கு இல்லையே, என்னதான் இருந்தாலும் அவங்களாம் பெரிய ஆள், என்னதான் இருந்தாலும் இது மாதிரி நமக்கு என்னது அங்கே இப்படி மனுஷனுடைய உள்ளார்ந்த உணர்வுகள் இது வரத்துக்கு காரணமே சர்ப்பங்கள் தொடர்பு இருக்கிறது தான் நச்சு. அந்த மாதிரி அமைப்பில் கொடுத்தாதான் உங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் எல்லாருக்குமே அடுத்த ஸ்டேஜ் போவோம், இல்லைன்னா போக மாட்டோம். அந்த ஒரு நமக்கு வாழ்க்கை நம்மளும் அடையணும் கொள்ளணுன்றபோது ஒரு நமக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கணுன்னா ஒன்று ஆசையை கொடுக்கணும், அவன் பேசாமல் இருந்துருவான், நமக்கு கொடுப்பேனே இல்லைன்னு. இந்த மாதிரி கொடுக்கும்போது அவங்க நம்மளால் முடியுன்ற எண்ணம் வந்து கொடுத்து குத்தி எழுப்போம். எதுக்கு இதெல்லாம் சொல்கிறேன்னு கேட்குறீங்களா? மிதுன ராசி டூயல் ஆக்ஸ், குடும்பத்துக்காகவும் சரி தனக்காகவும் சரி தன்னுடைய சார்ந்த நபர்களுக்காகவும் சரி, அவரை பொறுத்த வரைக்கும் மிதுனத்தில் தகுந்த மாதிரி ஆக்டிவேட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு மட்டும்தான் அவங்களால முடியும். ஏன்னா அங்கே இருக்கிற நட்சத்திரங்கள் வந்து மிருகசீஷம், திருவாதிரை, புனர்பூசம். மிருகசி செவ்வாய், புதனுடைய மிதுன வீட்டில் செவ்வாய்க்கு என்ன வேலை ஆச்சா? அடுத்தது வந்து ராகு அடுத்தது பார்த்தோன்னா குருவோட 3 பாதம் எதுக்கு வைக்கிறாரு அப்படி அமைப்பில்? வெளி வட்டார வழக்கத்தில் பிஸ்னஸ் மேன் எப்போதுமே ஃப்ராங்காக இருக்க முடியாது. பேசுகிறவங்களுக்கு அழகாக பேசுகிறந்த தவிர பக்குவமாக வியாபாரம் இருக்கணும். தன்னுடைய செயல்பாடு விற்கிற பொருட்கள் கொள்வது ஆகிறது தகுந்த மாதிரி ஆக்டிவேட் பண்ணும்போது மற்றவனுடைய மைண்ட் ரீடிங் பண்ணணும். அது வெளிநாட்டுக்காரன் கெட்டிக்காரன், அதை பிறகு நம்மளே கற்றுடணும், அது வேறு விஷயம். அவனுக்கு ஏற்ற மாதிரி எதிர்பார்ப்பை கொடுத்துட்டு நம்ம காரியம் சாதிச்சிக்கணும். அதான் பிஸ்னஸ் மேன். எதுவுமே இல்லைன்னு வார்த்தை வரக்கூடாது. உங்களுக்காக ரெடி ஆகிட்டு இருக்கு, வந்துடும், அடுத்த நன்னால கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிக்கணும். ப்ராடக்ட்டு அதுக்குள்ளே புதுசாக ஒரு ப்ராடக்ட் வந்திருக்கு, அதை கூட சூப்பராக இருக்குன்னு சொல்லி சொல்லி அட்ராக்ட் பண்ணிக்கணும். அதனால தான் இது அது அவ்வளோ வெல் டிமாண்டு இல்லை, இப்போ இதுக்கு தான் டிமாண்டு இத்தையோ சொல்லி பண்ணுறாங்க பாரு. காரண காலத்தை அட்ராக்டிவ் விளம்பரம், அதுதான் நம் இன்னோவேஷன். அது மாதிரி வரும்போது தான் உங்களுக்கு பிஸ்னஸ் மேன் அந்த மிதுனத்துக்கு கொடுத்துருக்கு. ராகு நெட்வொர்க்கு, ஃபுல் நெட்வொர்க்கு. ராகுக்கு எதுக்கு நெட்வொர்க் இல்லைங்க? ஒரு இடத்துல ஆரம்பித்து ஒரு இடத்துல முடியணுன்றதுக்காக நடுவில் கேப் பார்த்தீங்களா, அதுதான் நெட்வொர்க்கு. ஒன்றுமே தெரியாது, என்ன பண்ணுறானே தெரியாது. ஆனால் காரியம் கட்சி தான் முடிஞ்சிடும். ஸோ மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் குரு வந்து மிதுனத்துக்கு போகிறவர், அது இப்போ டைம் இந்த மாதம் போகல, ரிஷபத்தில் இருக்கார். ரிஷபத்தில் இருக்கிற குரு அவர் தான் உங்களை பொறுத்த வரைக்கும் சப்தமாதிபதி கலத்திரம். அந்த குரு ரிஷபத்தில் உட்கார்ந்துருக்க சுக்கராச்சாரியர் முக்கியமாச்சு. சுக்கிரர் யார் உங்களை பொறுத்த வரைக்கும் பூர்வ புண்ணியாதிபதி. அவர் பூர்வ புண்ணியாதிபதி அழகாக ஜீவன கர்மஸ்தானத்தை சொல்லக்கூடிய குரு வீட்டில் உட்கார்ந்துருக்கார். குரு எங்கே உட்காந்துருக்காரு உங்களை பொறுத்த வரைக்கும்? அயன சயன போகத்தில் உட்கார்ந்துருக்கார். சப்தமாதிபதி அயன சயன போகத்தில் உட்கார்ந்தா என்ன ஆகும்? செய்கிற தொழில், அயனம்னா செய்ய தொழில், ஜீவனம் பிழைப்பு, சயனம் நல்ல உறக்கம். உறக்கம் எப்போ வரும்? நல்ல ஹார்டு ஒர்க் பண்ணால் மனசு திருப்தியாக எடுத்தனா ஆனந்தமாக இருந்தான்னா உறக்கம் திருப்தியாக அனுபவிக்கும். இல்லை பயமுறுத்தி வேதனைலாம் இருக்கும், தூக்கம் வராது. அப்புறம் வந்து போகம், லைஃப்பில் போக பாக்கியங்களை அனுபவிக்கிறது தான் வாழ்க்கையில் நம்ம கையில் கொடுத்துருக்கான், அனுபவிக்கணும். அவனோட பகவானோடு சேர்ந்து நம்ம கூட அனுபவிக்கணும். இதுதான் அது. இந்த மூணும், நான் மூணும் கொடுக்கக்கூடியவர் யாருன்னா குரு தான் கொடுக்கணும்.
அதுக்கு தான் வந்து அயனசயனத்தில் உட்காந்துருக்காரு. அதுக்கு தான் வந்து ஜீவன கர்மத்தில் அவரை உட்காந்துட்டு வீடு ராசி பருவத்தினை பண்ணிக்கிறாங்க. எவ்வளோ பெரிய இது விஷயம். சுக்கிரனும் குருவும் ராசி பருவத்தினை பண்ணான்னா செலவுக்கு ஏற்ற மாதிரி பணம் கொடுக்குறாரு. எவ்வளோ செலவு வைக்கிறான்னா பணம் அப்படியே அர்த்தம். மழை வீடு தோட்டம் தோப்பு காரு வசதி இது இந்த எஸ்டேட் அது இது நிறைய வாங்கி போட்டுருங்க. வாங்கி போட்டு அதில் நீ கடன் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் ரிட்டர்ன் வாங்கி அதை போட்டு அடைங்க. நேரடியாக பணத்தை கொண்டு அடைக்கக்கூடாது. கடன் வாங்கல பணம் வந்ததுன்னா இந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணி ரொட்டேட் பண்ணி அது பிரகாரம் கடன் அடைக்கணும். ரீஃபைனான்ஸ் பேர். அந்த மாதிரி பண்ணது நம்ம ஊர் உச்சிதம். நம்ம ஊரில் அப்படி தான் சிஸ்டம் நினைக்கிறேன். பெஸ்ட் டைரெக்டாக பணம் போட முடியாது. பணம் போட்டால் ராகுவோட சம்மந்தப்பட்ட ஆட்கள்லாம் தத்தம் பண்ணாமல் சைபர் கிரைமுக்கு தெரியாது, அவங்களே கண்ணில் தூவிட்டு எடுத்துருவாங்க. இதெல்லாம் இந்த மாதிரி ரிஸ்க் அண்ட் சர்டன்டி அன்சர்டன்டி கொஞ்சம் அதிகமாக இருக்கும். வியாபாரிகளுக்கு தெரியும், ஆப்பர்ச்சுனிட்டி நல்லா பயன்படுத்திப்பாங்க. அதனால் இந்த மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் துலா சம்மந்தப்பட்ட சுக்கராச்சாரியார் பூர்வ புண்ணியாதிபதி அயனசயன போக சம்மந்தப்பட்டவர் அவரே அந்த ஜீவனத்தில் 10ஆம் வீட்டில் குரு வீட்டில் உட்கார்ந்துட்டு ராசி பர்த்தனை பண்ணிக்கிறார் குருவோட. அதனால் உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் தேவைகளுக்கு ஏற்ற மாதிரி பணம் வரும். தேவைகளுக்கு ஏற்ற மாதிரி பணம் வரத்துக்கு ஜீவனங்கள் உயரும், ஜீவனத்து ஆதாயத்து வரும். மல்டிப்ளிசிட்டி ஆஃப் பிஸ்னஸ் அப்படின்னு நிறைய சொல்லக்கூடிய எல்லா விஷயமான விஷய நோக்கங்களில் பண்ணலாம். எதுவுமே நல்லது, எதுவும் பிரச்சனையே இல்லை. மேலும் ஏகப்பட்ட ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணி மல்டிநேஷ்னல் லெவலில் வைக்கிறதுக்கு இல்லாட்டாலும் ஓரளவுக்கு சிறு குறு தொழில்கள்லாம் இருக்குல்ல, அதில் நிறைய பணம் சம்பாதிக்கலாம். அது கையில் இப்போ பொறுத்த வரைக்கும் ஸ்டூடெண்ட்ஸ் இந்த இளைஞர்கள்லாம் நல்லா சம்பாதிக்கிற அளவுக்கு தன்னம்பிக்கை வந்துடுது. ஆர்டிஸ்ட்டுங்க எல்லாருமே ட்ரேடில் கெட்டிக்காரங்க. அதுவும் ஃபேஷன் டெக்னாலஜி வந்ததுலேருந்து டிசைனிங் கம்ப்யூட்டர் இன்னும் வந்து அதுலேருந்து எல்லாம் டிசைன் அதெல்லாம் ஆர்டிஸ்ட்டுக்கு நிறைய சந்தர்ப்பம் இருக்குது. ஆனால் ஆப்பர்ச்சுனிட்டி இருந்தும் பயன்படுத்த தெரியல யாருக்குமே. அதெல்லாம் இப்போ ஜனங்க நம்ம அவங்க நல்லா கெட்டிக்காரங்க. விளம்பர நிறுவனங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நல்லா அனுபவிக்கலாம். ஏன்னா மக்களுக்கு எடுத்து சொல்கிற அளவுக்கு ஒரு திறமை இத்தனால் வளர்த்துக்கல, இப்போ நிறைய வந்திருக்கு, நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய இருக்குது, சம்பாதிக்கலாம். ஏர்னிங் மணி ஒரே சமயத்தில் அப்படியே சம்பாதிக்க முடியாது, அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. உங்களோட திறமை வெளிப்பட வெளிப்பட குழந்தைகளுக்கு படிப்பு இனிமேல் பார்ட் டைம் கிளாஸ் மாதிரி தான் படிக்க போகிறாங்க. டைரெக்டாக டயத்தை வேஸ்ட் பண்ண மாட்டாங்க யாருமே. காலம் மாறி போச்சு, கொஞ்சம் பார்த்துக்கோங்க. எல்லாம் டெக்னாலஜி டெவலப்னால நெட்ஒர்க்கில் தான் பயன்படுத்துகிறோம். அது மிதுனராசினியர்கள் நல்லா பயன்படுத்திப்பாங்க.
இருக்கிற ஜீவனத்தில் வந்து அதிகமாக சம்பாதிக்க பண்ணால் பார்ட் டைம் தான் சம்பாதிக்கிறாங்க. பார்ட் டைமில் ஏர்ன் பண்ணுறாங்க நிறைய. இந்த மேஜராக இன்கம்னா இண்டஸ்ட்ரி டெவலப்மெண்ட் அதிகம் இல்லை நம்ம நாட்டில். அது வந்து இப்போ வர ஆரம்பிச்சிடும், சித்திரை பிறகு வர ஆரம்பிச்சிடும். வந்துருத்துன்னா நம்ம க்ரோத் ஆஃப் எக்கானமி நிறைய வரும், ரெகுலர் இன்கம் வரும். இப்போ அன்ரெகுலர் இன்கம் தான் நிறைய ஏர்னிங் பண்ண முடியும். அதனால் அது இப்படி வீடு வாசல் வீடு தானாக வரும், வசதி வாய்ப்புகள் வரும். லேண்ட்லார்டெலாம் இருக்கிறவங்கெல்லாம் இந்த ஃபார்மிங் ஒர்க் பண்ணுவாங்க. இதெல்லாம் நிறைய இருக்குது. புதுசு புதுசாக நிறைய சம்மந்தப்பட்ட என்னென்ன உண்டோ மெடிசின்ஸ்லேருந்து என்னென்ன உண்டோ அவங்கள இந்த குடிசை தொழில் மாதிரி வந்துருத்து. இப்போது நிறைய சம்பாதிக்கிற வழி வந்துருக்கு. ஸோ மார்க்கெட்டிங் நமக்கு போகிறல, நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும், அது நன்னாயிடும். இதெல்லாம் வரும்போது தானாக பணம் வரும். போய் பெரிய கம்பெனியில் போய் உட்காந்து சம்பாதிச்சோம்னா பணம் இல்லை. கொஞ்சம் நீங்களாக யோசிக்கணுமே. ஆப்பர்ச்சுனிட்டி கொடுப்பார், உங்கள் திறமையை கொடுக்குறார், வழக்கத்து வழியும் காட்டுறார். அதுக்கு பிறகு என்ன மேலே மேலே நல்லா வரலாம், நல்லா சம்பாதி. கடன் கொஞ்சம் உபாதி இருக்காது. ரொட்டேஷனுக்கு பணம் வந்துருத்துன்னா கடன் உபாதி வராது. அதனால் இத்தனை குடும்பத்தோடு ஒற்றுமையாக இருந்து சந்தோஷமாக வாழ்க்கையில் அமைப்புகள்லாம் வருது. நீங்களாக தனி மரம் தோப்பாகாது. அதனால் இதெல்லாம் இனிமேல் வரக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி. இனிமேல் உங்கள் ஜாதகத்தை தூக்கி நாலஞ்சு போய் கல்யாணத்துக்கு தேடிட்டு இருக்குன்னு அவசியம் இல்லை. அந்த மாதிரி அமைப்பு தான் வருது. அதனால் எல்லா விஷயங்களுக்கும் அனுகூலமாக இருக்குது. லைஃப் பார்ட்னர்னால் சம்பாதிக்கிறதுக்கு கூட சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் ஆங்கிளில் வரக்கூடிய பார்ட்னர் அது மாதிரி தான் இனிமேல் அவங்களுக்கு வருவாங்க. கவலைப்பட வேண்டாம் சொல்லி வாழ்த்தி அமைகிறேன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.